பேசவே மாட்டேங்கிறீங்க பேசுவாங்க எப்படி பேசுவாங்க எல்லா பேரும் வாய்க்கிட்டே திண்டுக்கல் பூட்டு போட்டாச்சே இங்க பாருங்க இந்த ஊருக்குள்ள ஒருத்த மட்டும்தான் நல்லவே இருக்கான் அவன் தான் அரிச்சந்திர அவன் யார் தெரியுமா இங்கதான் தான் யாரு யாரு நான் மட்டும்தான் நான் இப்படி இப்படி பாக்குற நம்ப மாட்டியா என்ன நம்ப மாட்டியா நம்ப மாட்டியா நம்பித்தான் ஆகணும் நம்பித்தான் ஆகணும் சங்க கருத்து ராசிக்கல் பின்னாடி போ இங்க நான் ஒருத்தன் நல்லவன் இங்க வாங்க உங்க எல்லாத்துக்கும் நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிக்கிறேன் அதாவது என்ன விஷயம் கேட்டீங்கன்னா இங்க இருக்கிற ஒட்டுமொத்த ஊர் ஜனங்களையும் ஒரு வருஷத்துக்கு இந்த ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிறேன் இதுதான் இந்த சூறாப்பள்ளியோட தீர்ப்பூடா தீர்ப்பூடா தீர்ப்பு

என்ன ரெண்டு பக்கமும் ஒரே அட்ரஸ் இருக்குது பயப்புள்ள ஓவர் அஃபெக்ஷன் அப்படி எழுதி இருக்க மச்சான் அப்ப எல்ல ஓ செட்டப் தானா எத்தனை நாளைக்கு தான் வெட்டவே இருக்குது கொஞ்சமாவது பில்ட் அப் பண்ணல மச்சான் எப்பாடா பாவியல அப்படி உள்ள என்னால வச்ச அனுப்பி இருக்க டேய் அந்த அளவுக்கு நான் ஒண்ணு கேவலமானவ இல்ல பணம் மட்டும் தான் என்னது மச்சான் வாங்கி அனுப்புறதெல்லாம் வேற ஒரு தான் பார்சல்ல வர்றது என்னன்னு தெரிஞ்சா ஒரு த்ரில்லிங் இருக்காதல்ல மாப்ள இந்த உலகத்துல இப்படி ஒரு கேவலமான வேலைய ஒண்ணத்தவரை வேற எவன் செய்ய மாட்டாங்கடா தெரிய நாங்க பாத்துக்கிறோம் ரெண்டு நாள் ஆள காணும் கொஞ்சம் வேலையா வெளியில போயிருந்தேன் அதெல்லாம் இருக்கட்டும் முதல்ல பாலத்துக்கு கீழவா என்ன தீபா ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட உன்னை எதிர்பார்க்கிற இந்த ஊர் நீ நிச்சயதார்த்தத்துக்கு வராம இருந்தா உன்னை தப்ப நினைக்காதா நீ வந்ததா நிச்சயதார்த்தம்னா என்ன பண்ண முடியும் ரஹீம் போய் சொன்னது தப்புதான் இருந்தாலும் உன்னை காப்பத்த வர வழி தெரியல என்ன சொல்லி சமாளிச்சேன்னு தெரியுமா தெரியும் இதெல்லாம் ஆனா தெரிஞ்சுக்க வேண்டியது தெரியாத மந்தத எனக்கு பார்த்தீபா இந்த ஊர் உன்ன நம்புறத விட ஒரு படி அதிகமாவே என்ன நம்புது அப்படி இருக்கும்போது இந்த ஊரோட நம்பிக்கைக்கு எப்படி துரோகம் பண்ண முடியும் நீ என்ன காதலிக்கிறது பெரிய நம்பிக்கை திருகம்னா நான் உன்னை காதலிக்காம இருக்கிறதுதான் பெரிய நம்பிக்கை துரோகம் இந்த காதல் என்னோட சுயநலத்துக்காக இல்ல ரஹிம் இந்த ஊரோட பொதுநலத்துக்காக

அதே மாதிரிதான் ஏ மனசு எனக்கு நம்பிக்கை இருக்க ரஹீம் இந்த ஊரில் சத்தியத்தை மீறி எதுவுமே நடக்காது கடைசியில் ஜெயிக்க போகிறது உன்னோட பிடிவாதம் இல்லை என்னோட நம்பிக்கை தான் சத்தியத்தையும் மீறி நம்ம காதல் தோத்து போகிறது தான் விதினா அந்த நிமிஷமே நான் உயிரை விட்டுருவேன் இந்த போட்டோவை பாருங்க நம்ம ரஹீமும் தீபாவும் போட்டோ ரொம்ப அழகா வந்திருக்கேப்பா இந்த இடம் ரொம்ப பச்சை பசேன்னு இருக்கு இந்த போட்டோவை நான் வச்சுக்கணுமா ஏன் உங்க நம்பிக்கைக்கு அளவே இல்லையா போட்டோ பார்த்து டென்ஷன் ரசிச்சுட்டு இருக்கீங்க நீ யா கலர் கலரா கற்பனை பண்ணாத நடக்க போற கல்யாணத்தை பத்தி பேசிட்டு இருந்திருப்பாங்க விளையாட்டா நினைச்சிட்டு இருக்கீங்க என்னைக்காவது ஒரு நாள் கட்டிக்க போற பிரேம் குறுக்கு திரும்பினானா அப்போ வரைக்கும் உங்களுக்கு டேய் நீ நினைக்கிற மாதிரி ரஹீம் சராசரி ஆள் இல்ல இந்த வெள்ளைக்கும் மேல என் கிட்ட சொன்ன மாதிரி வேற யாருக்கிட்ட பொகச்சல போட்ட அவளதான் நீங்க சம்பந்தி வாங்க மாப்பிள உட்காருங்க மாப்பிள உட்காருங்க பார்வதி சம்பந்தி வந்திருக்காரு வணக்கங்க வாங்க என்ன ஒரு மாதிரி இருக்கீங்க வர வழியில் ஏதாவது பிரச்சனையா வர வழியில் எதுவும் பிரச்சனை இல்லை கல்யாணத்தில் தான் ரஹிமால ஏதாவது பிரச்சனை ஆடணும்னு பயமாக இருக்கு என்ன சொல்றீங்க பத்திரிக்கை எரிஞ்சது கெட்ட சகனம் தான் ஆனால் அதுக்கு அர்த்தம் நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை அரச மரமும் வேப்ப மரமும் ஒன்னா நின்னாவே புருஷ முண்டாட்டின்னு சொல்ற உலகம் இது அவங்க பேசுறதுல தப்பு இல்லை அதை நாம் நம்புறது தான் தப்பு மனுஷங்களை விட்டுருங்க ரஹீம் தீபாவை நினைக்கிறான்னு அந்த கடவுளே நேர்ல வந்து சொன்னளோ அத நான் நம்ப மாட்டேன். மோதமோத பத்திரிகை அடிச்சி சாமிக்கு முடிும்போது பத்திரிகை எரிஞ்சு போச்சுன்னா கல்யாணம் நின்னு போடுங்கிறது தானே ஐதீகம். என்ன பண்ணுவீங்க? அப்படி ஒரு நலமா வந்தா இந்த ஊரே உங்களுக்கு அடிமை. போதுமா? நம்ம சார் வணக்கம்யா. ஆமா அதான் நேத்து மாத்தி மாத்தி வெட்டிட்டாங்க இல்ல அந்த கேஸ். அப்படியா? சரி நான் பேயில் பண்ணிடறேன். நீங்க யாரை நான் முடிச்சு குடுத்துறேன் ஓகே என்னடா வண்டி எடுத்துட்டியா சார் நான் சொன்னேன்ல இவர் தான் வாங்கறேன் கேம் ஹலோ சார் இப்பதான் சொன்னாங்க வண்டி உங்களோடதுன்னு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நீங்க இவ்வளவு தூரம் வர வேண்டிய அவசியமே இல்ல அதனால என்ன சார் இருட்ட விடுங்க சரி சரி வர கேம் பாத்து பாக்கலாம் இனிமேலாவது பார்த்து ஓட்டுற கேம் ஓகேடா மச்சான் நான் கிளம்புறேன் பாக்கலாம் என்ன இந்த பக்கம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அக்யூஸ்ட போட்டு கொண்டு போடுங்க சார்

இல்லைண்ணா இவனுங்க நம்மளை கண்டு இப்படி பயப்படுவானுங்களா போக போக நீயே தெரிஞ்சுப்ப சரி நான் கிளம்புறேன் அடுத்த சர்க்கிளில் ஒரு சின்ன பஞ்சாயத்து சரி வரேன் சரி ஓகே தம்பி ஒரு நிமிஷம் என்ன விஷயம் சார் அந்த நாதாரி உங்களுக்கு எவ்வளோ நாளாக தெரியும் நாதாரி அதை விட கேவலமானவன் நக்கிர நாய்க்கு செக்கும் தெரியாது சிவலிங்கமும் தெரியாது அந்த மாதிரி அவன் எங்க எப்ப எப்படி யார கவுப்பான்னு யாருக்குமே தெரியாது வெள்ளை எப்படிப்பட்ட ஊரு நீங்க எப்படி இவங்க கிட்ட சவகாசம் வச்சுக்கிட்டீங்க தம்பி எங்க ஊர்ல நடக்கிற எல்லா நல்லது கட்டத்திலயும் வந்து கலந்து பாருங்க ஆணி வேறையா ஆசி போடுவான் தம்பி பிரேம் அந்த அளவுக்கு கெட்டவரா கெட்டவரா கேடு கெட்ட பைய தம்பி அவன் பண்ணாத வேலை இன்னும் என்ன இருக்கு கள்ள நோட்டு கள்ள சாராயம் பொம்பளை மேட்டன்னு ஏகப்பட்டது இருக்கு அரசியல் செல்வாக்கு பணபலம் இருக்கிறதுனால தப்பிச்சுக்கிட்டு இருக்கான் அவன் உங்க ஊருக்குள்ள வந்திருக்கான்னா ஏதோ திட்டத்தோட தான் வந்திருக்கான் பார்த்து வெச்சிருக்காருங்க தம்பி இது நல்லா இருக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க இல்ல இது நல்லா இருக்குங்க பாக்கும்போது எல்லாமே நல்லா தான் தெரியுது ஏதாவது நீங்களே பார்த்து செலக்ட் பண்ணுங்க இது ஏன் குழம்பிகிட்டு இந்த ரகியமே வந்தாச்சு ரஹிப் ஒரு நல்ல மாடல பார்த்து செலக்ட் பண்ணு என்ன வேர்த்து விறுவிறுத்து வந்திருக்க என்ன சொல்றது எப்படி சொல்றதுன்னு ஒண்ணுமே புரியலங்கயா ஏப்பா நீ ஏன் உடஞ்சு போற அளவுக்கு அப்படி என்ன பிரச்சனை பிரேம் பத்தே வருஷத்துல பல கோடிக்கு அதிபதியானதுக்கு காரணம் கள்ள நோட்டும் கள்ளச்சாரம் தான் இப்பதான் ஏன் தெரிய வந்துச்சு மறைக்கிறதுக்காக தான் அரசியலையும் அரசாங்கத்தையும் பாக்கெட்ல போட்டு வச்சிருக்கேன்

காலையில ஸ்டேஷன் வந்தப்ப நீங்க தானே சொன்னீங்க இப்போ ஒண்ணும் தெரிய மாதிரி நிக்கிறீங்க நிப்பாட்டு கேட்கவே காது கூசுது இந்த மாதிரி பித்தலாட்டம்லாம் இந்த டிஸ்ட்ரிக்ட்ல எங்கேயும் நடக்க கூடாதுன்னு சண்டை போடுற மனுஷன் அவரு ஐயா பிரேம் சார் எப்பேற்பட்ட மனுஷன்னு உங்களுக்கு தெரியாதுங்க நாங்க எங்களால முடியாத எத்தனையோ வேலையை அவரை வச்சு முடிச்சிருக்கோம் நாங்க மட்டும் இல்ல ஊர் உலகத்துல எத்தனை பேர் அவரால் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு தெரியுமா அவனை சொல்லி தப்பு இல்ல சார் எல்லாம் எங்க அப்பா கொடுத்த இடம் இதுக்கு மேல என்னங்கிறது நீங்க பாத்துக்கங்க ஐயா நாங்க வரோம் வரோங்க ஐயா போலாம் இப்போ பதினைஞ்சு வருஷ கனவு என்ன தெரியுமா எப்படியாவது தீபாவை மடக்கி இந்த ஜமீனுக்கே வாரிசா ஆகணுங்கிறதான் இந்த கனவு ஒட்டு மொத்தமா உடஞ்சு நொறுங்கிட்டதுனால வெறி பிடிச்சு போய் பைத்தியமா மாறிட்டாவே சூறாப்புள்ளி சாராயம் குடிச்சதுக்கே முப்பது நாள் ஊரை விட்டு தள்ளி இருக்கணும் சட்டம் போட்டீங்கல்ல இன்னைக்கு நம்ம ஊருக்கே குலதெய்வமா இருக்கிற நம்ம தீபாவை அடையணும்னு ஆசைப்பட்டு இருக்கிறான் பிரே மேல அபாண்டமா பள்ளியை போட்டு கல்யாணத்தை நிறுத்த முயற்சி செஞ்சிருக்கான் இதுக்கெல்லாம் என்ன தண்டனை தர தரப்போறீங்க

ஒருவேளை இதுக்கு முன்னாடி இருந்திருக்கலாம் தீபா ஆனா இப்ப சுத்தமா இல்ல இந்த ஊர் எதை ஆசைப்படுதோ அதுதான் நானும் ஆசைப்படுவேன் தயவு செஞ்சு என்ன தீபா லவ் பண்றியா இல்ல தீபா உன்ன லவ் பண்ணுதா இல்ல தீபா லவ் பண்ணல தீபா உன்ன லவ் பண்ணல அப்புறம் என்னடா வீட்டுக்குள்ள தனியா பேசுறவளுக்கு ரகசியம் பொய்யிக்கு மேல போய் பேசி உன் தகுதி என்னையே குறைச்சுக்கிட்ட இந்த ஊரை வேணா நீ ஏமாத்தலாம் ஆனா என்ன ஏமாத்த முடியாதா நல்லது நினைச்சு வந்துருந்த ஏன்டா எல்லாத்தையும் எல்லாம் நடுத்து நினைக்கிறேன் இந்த தீபா இன்னைக்கு வரைக்கும் தான் தனியாக நாளையிலிருந்து பிரேமோட கொண்டாட்டி புரியுதா மனசுல தீபா மேல காதல் இல்லைங்கிறத நிஜம்னா இந்த ஊரை நீ நேசிக்கிற சத்தியம்னா இனிமே நீ அவளை பார்க்கவே கூடாது ஐயா வர வேண்டியவங்க எல்லாம் வந்துட்டாங்களா முகூர்த்த ஓலையை வாசிச்சிடலாங்களா கொஞ்சம் பொறுங்க ஒரு முக்கியமான ஆளு வர வேண்டியது இருக்கு என்ன விட யாரா முக்கியமான ஆளு சும்மா ஒரு பில்ட் அப் மாப்பிள்ள ஏண்டி இப்படி இருக்க கொஞ்சம் சிரிச்சா மாதிரி இருக்கலாம்ல பாக்குறவங்க எல்லாம் தப்பா நினைப்பாங்க நினைக்கிறவங்க நினைச்சிட்டு போகட்டும் ரஹீம் எங்கப்பா ஆளை காணும் ஏன் இப்ப ரஹீம தர்ற என்னப்பா இப்படி சொல்றீங்க ரஹீம் எவ்வளவு முக்கியமான ஆளு அவர் நம்ம எப்படி நிச்சயதார்த்தம் ஆமா ரஹீம் இந்த ஊருக்கு முக்கியமான ஆளு தான் அவசர வேலையா வெளிய போயிருப்பான் அவன் வர்ற வரைக்கும் காத்திருக்க வேண்டியதுதான் அது ஏதாப்பா நானும் சொல்றேன் இல்ல ரஹீம் வரமாட்டாருப்பா ஏமா ஏன் வரமாட்டாருன்னு மோகனுக்கு தெரியும்ப்பா

நீங்க முகூர்த்த ஓலையை வாசிக்க திருமண ஒப்பந்தம் பிள்ளை கிராமம் ராமநாதன் சாரதா அவர்களுடைய பேத்தியும் சாமி பிள்ளை பார்வதி அவர்களுடைய புதல்வியுமான திருநிறை செல்வி எஸ் தீபாவுக்கும் புதுக்கோட்டை மாவட்டம் அரியலூர் கிராமம் குமாரசாமி ராசாத்தி அவர்களுடைய பேரனும் ராஜேந்திரன் லட்சுமி அவர்களுடைய புதல்வன் திருநிறை செல்வன் ஆர் பிரேமுக்கும் வருகிற மாசி திங்கள் இருபத்தி ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி பதிமூன்று அன்று திருமணம் நடைபெறுவதாக பெரியோர்களால் நிச்சயம் செய்யப்படுகிறது ஐயா வெத்தலவாக மாத்திக்கீங்க ஏழாம் மாப்பிள்ள என் தங்கச்சியும் உனக்கு தந்திருக்கிறேன் வெறும் சரக்கு முட்டு கொடுத்து காக்க வச்சியா அவசரப்படாத ஐயா

அம்பூட்டும் கள்ள நோட்டு கள்ள நோட்டா நாற்பத்தி எட்டாயிரத்துக்கு பதிலு ஐம்பதனாயிரத்தை கொடுத்து மிச்சத்தை நீங்களே வச்சுக்கங்கன்னு சொல்லும் நான் சந்தேகப்பட்டேன் நான் சந்தேகப்பட்டது சரியா போச்சு இந்தாங்க தம்பி எங்கேயோ தப்பு நடந்திருக்குங்க பிரேம் அப்படிப்பட்ட ஆள் நான் அவனை ஒன்னா தானே படித்தோம் பிரேமுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நெல்லு மண்டியிலிருந்து பணம் வந்தது ஒருவேளை அதுல கலந்து வந்திருக்குமான்னு நினைக்கிறேன் வேணும் இந்த பணத்துக்கு வேலை வேற பணம் மாத்தி கொடுத்துருக்கலாம் வேண்டாம் தம்பி இப்போ ஒன்றும் அவசரம் இல்லை தம்பி பொறுமையாவே கொடுங்க ஐயா ஒரு சின்ன விஷயம் அப்பாவுக்கு தெரிஞ்சா மனசு உடஞ்சி போயிருவாரு இது நமக்குள்ளேயே இருக்கட்டும்யா கண்டிப்பா சொல்ல மாட்டேன் தம்பி நான் என் மனசுல பட்டதை சொன்னேன் சரிங்கய்யா தப்பா எடுத்துக்கிடாதீங்க இல்லைங்க எனக்கு என்னமோ தீபாவுக்கு ஏத்த மாப்பிள மாதிரி தெரியல பாத்துக்கிடுங்க சரிங்க நான் வரேன் தம்பி வாங்க என்ன ஏட்டையா இந்த நேரத்துல இங்க ஐயா என்ன மன்னிச்சுருங்க ஐயா எழுதுக எழுதுக என்னாச்சு என்ன மன்னிச்சுருங்க ஐயா இந்த ஊரோட நிம்மதி போறதுக்கு நானும் ஒரு காரணம் ஆயிட்டேங்கய்யா ஆனால் என் மனசாட்சி புள்ள பூச்சி மாதிரி கொடாய் கொடாயின்னு கொடாய்ஞ்சி என்னை இங்கே கொண்டு வந்து சேர்த்துருச்சுங்க ஐயா ரஹீமு இந்த வெள்ளைக்கு கிடச்ச வரம் ஐயா ஆனால் இந்த பிரேமு ஊருக்கு சம்பந்தமே இல்லாத உலகமாக திருடுங்க ஐயா நல்லவன் மாதிரி பிரேம வேஷம் போட்டது தீபாவை கல்யாணம் பண்ணுறதுக்கு இல்லையா கோடி கோடியா வாரி கொடுக்குற கள்ள நோட்டு கள்ள சாராயமும் இந்த ஊரில் தான் உருவாகிற மாதிரி கதையை கட்டி இந்த வெள்ளைக்கு பெரிய அசிங்கத்தையும் அவமானத்தையும் உண்டாக்கணும்னு நினைச்சா ஐயா நம்ம சமஸ்தானத்துக்கு சொந்தமான ரெண்டாயிரம் ஏக்கர் நிலத்தை பிடுங்குறதுக்காகத்தான் அவ இவ்வளவு பெரிய வேலை செஞ்சிருக்காங்க ஐயா சரிங்க ஐயா